தேவ வார்த்தை ஐக்கியத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Gerald Santiago. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது verse by verse Bible study. ஜெபிக்கலாம். பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் வருகிறோம். தகப்பனே, நீர் பெரியவர், நீர் உன்னதர், சர்வ வல்லவர், எங்களை படைத்தவர், எங்களை உருவாக்கினவர், எங்களை தாங்குகிறவர். தகப்பனே, நீர் எங்களுக்கு உம்முடைய வார்த்தைகளை போதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய ஞானம், புத்தி, அறிவு, வெளிச்சத்தினால் எங்களை நிரப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம். தகப்பனே, இந்த காலத்திற்கு எங்களுக்கு தேவையான சரியான வார்த்தைகளை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பதில்களை வெளிப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். தகப்பனே, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நாங்கள் பலப்பட, கட்டப்பட, உறுதிப்பட நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். தகப்பனே, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் விசுவாசத்திலும் அறிவிலும் நாங்கள் வளர நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிதாவை, நீர் அப்படியே செய்கிறபடியால் ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்முடைய பலத்த கரத்தை நீட்டி மக்களை குணமாக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். அவர்கள் தேவைகளை சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். அவர்களுடைய இருதயத்தின் விருப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். தகப்பனே, மக்களுக்கு ஆறுதல் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். தகப்பனே, சோர்ந்து போயிருக்கிறவர்களை பலப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். முன்னேறுவதற்கான பலன், மேற்கொள்வதற்கான பலன், ஜெயிப்பதற்கான பலன், செழிப்பதற்கான பலன் உண்டாகட்டும். பிதாவை, நீங்கள் அப்படியே செய்கிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். ஹalleluya, ஹalleluya to Jesus. நம்முடைய கர்த்தர் நல்லவர். நம்முடைய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை பலப்படுத்தி, நம்மை ஆதரித்து, நமக்கு உதவி செய்து நம்மை வழி நடத்துகிறார். இந்த வாழ்வு தேவனை சார்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை. மனிதன் அவனாக அவனுடைய சுய பலத்தில் வாழ வேண்டும் என்று தேவன் உருவாக்கவில்லை. ஒரு சிலர் நினைக்கிறாங்க, கர்த்தர் மனுஷனை உருவாக்கிட்டாரு, உருவாக்கிட்டு அவன் போக்க விட்டுட்டாரு, அப்போ இப்போ அவருக்கு எத்தனையோ வேலை இருக்குது, அவர் ரொம்ப பிஸி. மனுஷனை அவர் அவனுடைய அனுதின வாழ்க்கையில், அவனுடைய சாதாரண காரியங்களில் அதிலெல்லாம் கர்த்தர் ஈடுபடுறதில்ல. அவர் படைச்சிட்டாரு, இனிமேல் நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர்லாம் யோசிக்கிறாங்க. ஆனால் அது வேதத்திற்கு முற்றும் புறம்பான ஒரு கருத்து. நீங்கள் ஆதியாகமத்தெல்லாம் நல்லா படித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உருவாக்குனது மட்டுமல்ல, ரைட், மனிதனோடு கூட ஒரு உறவு வேண்டும் என்று விரும்புகிறார். அவனுக்கு போதிக்கிறார், ஞானத்தை கொடுக்கிறார், சொல்லிக் கொடுக்கிறாரு, ரைட், அவனுக்குன்னு பல காரியங்களை செய்கிறாரு. அவன் விழுந்து போனதுக்கு அப்புறமும் கூட அவனை விசாரிக்கிறவராக தன்னை வெளிப்படுத்துகிறார். அவனை பாதுகாக்கிறவராக, ஆசிர்வதிக்கிறவராக, வழி நடத்துகிறவராக, நல்ல வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கிறவராக, அவன் கர்ப்பந்தரித்த நாள் முதல் அவன் மரித்து கர்த்தரிடத்தில் போகிற வரைக்கும் எல்லா காரியங்களும் கர்த்தர் கூட இருந்தே பார்க்குறாரு. பாருங்க, பலுகி பெருகுங்கள்னு கர்த்தர் சொல்கிறாரு.
பலுகி பெறுவதற்கான வல்லமை அந்த ஆசீர்வாதத்தின் மூலமாக அவனுக்கு கொடுக்கப்படுது. ஆனால் வேதம் போதிக்குது, கர்த்தர் தான் கர்ப்பத்தை திறக்கிறாராம். ஆதியாகமத்தில் நீங்கள் பல இடங்கள் அதை பார்க்கலாம். ரைட்? கர்த்தர் தான் நினைவு கூறுகிறாராம். கருத்தரிக்க செய்வது கர்த்தர், பிள்ளையை கருவிலை உருவாக்குகிறவர் கர்த்தர். 139ஆம் சங்கீதத்தை நம்ம படித்து பார்த்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த காரியங்கள்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லப்படுது நம்மளுக்கு. அதே போல் பாருங்கள், பிள்ளை பெற்று எடுக்கப்பட்டு வெளியில் கொண்டு வந்ததுக்கப்புறமும் சிறு வயது முதல் அந்த பிள்ளையை பாதுகாக்கிறார், போஷிக்கிறார், வழி நடத்துகிறார், ஆதரிக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியில் கர்த்தர் இப்படி சொல்கிறார், தாயின் கருவில் நீ உருவான அந்த நாள் முதல் நான் தான் உன்னை ஆதரித்தேன், இப்பயும் நான் தான் ஆதரிக்கிறேன். நீ வந்து மரித்து உன் முடியெல்லாம் நரைச்சி போய் நீ வந்து கல்லறைக்கு போகிறப்ப வரைக்கும் கூட நான் தான் உன்னை ஆதரிப்பேன், நான் தான் படைத்தேன், நானே சுமப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறாரு பாருங்க. இதெல்லாம் நமக்கு என்ன காமிக்குது? கர்த்தர் நம் வாழ்க்கையில் ஈடுபாடு உள்ளவராக இருக்கிறார். அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. மொத்தமாக மனுக்குலத்துக்கு மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு மட்டும் இல்லை, ஒவ்வொரு தனிநபருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஹல்லேலூயா. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அந்த அன்பிற்கு நம்ம வந்து ரெஸ்பாண்ட் பண்ணணும். அதை வரவேற்க வேண்டும் வாழ்க்கையில். கர்த்தாவே, உம்மை நோக்கி பார்க்கிறேன், உம்மை விசுவாசிக்கிறேன், நீங்கள் என்னை வழி நடத்துங்க, நீங்கள் என்னை பாதுகாத்து கொள்ளுங்க, நீங்கள் எனக்கு என் தேவைகளை சந்திங்க அப்படின்னு சொல்லி அவரை நோக்கி பார்த்து அவரை விசுவாசித்து அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் விசுவாச வாழ்க்கை. ரைட். விசுவாச வாழ்க்கைன்னா ஒன்றும் இல்லாமல் ஏதோ கஷ்டப்பட்டு எப்படியாவது கர்த்தருக்காக வாழ்ந்து பரலோகம் போய் சேர்ந்தா போதும் அப்படின்னு இருக்கிறது வந்து அதை விசுவாச வாழ்க்கைன்னு வேதம் போதிக்கலை. விசுவாச வாழ்க்கைன்னா தேவனை சார்ந்து தேவரை நம்பி வாழுகிற வாழ்க்கை. அவரிடத்திலிருந்து கிருபை, ஆசீர்வாதம், நன்மைகள், பாதுகாப்பு, பலன் இதையெல்லாம் பெற்று வாழுகிற வாழ்க்கை. இதுதான் விசுவாச வாழ்க்கை. இன்றைக்கு நாம் இந்த 20ஆம் வசனத்தில் இருக்கிற அந்த கடைசி பகுதியை தியானிக்க போகிறோம். வாசிப்போம். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டேன், ஆனாலும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் இல்லை, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது சரீரத்தில் பிழைத்திருக்கிறதோ, கவனிங்க, என் மேல் அன்பு வைத்து, சொல்லுங்க, என் மேல் அன்பு வைத்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரன் மேல் உள்ள விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். நல்லா கவனிங்க, என் மேல் அன்பு வைத்து.
அப்போ ஏன் நான் தேவகுமாரனை விசுவாசிக்கிறேன்னா, தேவகுமாரன் என்மேல் அன்புள்ளவர். அவருக்கு என் மேல் அக்கறை இருக்குது, என்னை விசாரிக்கிறவர். யாரும் என்னை பார்க்காத சூழ்நிலையில், கண்டுக்காத சூழ்நிலையில், ஏன் தள்ளி வைத்த சூழ்நிலையிலும் கூட அவர் என்னை காண்கிற தேவனாக இருக்கிறார். உதவியற்ற நிலைமையில நான் இருக்கும்போது கூட தேவன் என்னோடு கூட இருந்து என்னை ஆசிர்வதிக்கிறார். கைவிடப்பட்ட சூழ்நிலையிலும் கூட தேவன் என்னை கைவிடாமல், என்னை விட்டு விலகாமல் என்னோடு கூட இருக்கிறார். இப்படி என் மேல் அன்பு பாராட்டுகிற கர்த்தர். அதனால தான் அவர் மேலே விசுவாசம், அவரை நம்பி வாழலாம். ஏன்னா மனுஷர்களுடைய அன்பு மாறும். தேவன் அப்படிப்பட்ட மாற்றங்கள் உள்ள ஒரு மனிதன் கிடையாது. தேவன் தன்னை குறித்து சொல்லும்போது எப்படி சொல்லுகிறார் வாசிப்போம். நம்மளுக்கு எல்லாம் தெரிந்த ஒரு வசனம் இருந்தாலும் பார்க்கலாம். வசனங்களை எப்போதுமே கண்களால் பார்த்து வாயினால் வாசிக்கிறது ரொம்ப நல்லது. வாசிப்போம். 6ஆம் அதிகாரம், மல்கியா 3:6 வசனம். நான் விரோதமாக முக்கிய சாட்சியாக இருப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஆகையால் யாக்கோபின் மக்களாகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. கவனிங்க, நான் கர்த்தர், நான் மாறாதவர். அப்போ கர்த்தர் எப்படிப்பட்டவராம்? மாறுதல் இல்லாதவர். நேற்று ஒரு மாதிரி, இன்னைக்கு ஒரு மாதிரி, நாளைக்கு வேற மாதிரி, அப்படி இருக்கிறவர் இல்லை. ரைட்? அவர் நித்தியவாசி, அவர் நித்திய தேவன். அவருடைய வார்த்தைகள் நித்தியமான வார்த்தைகள். அவர் மாறாதவர். இப்போ மனுஷனுக்கு மாற்றம் அவசியமாக இருக்குது. ஏன்னா நம்ம பிறக்கும்போது ஒன்றும் தெரியாமல் பிறக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குறோம், பேச கற்றுக்குறோம், ரைட்? பழக்க வழக்கங்கள்லாம் கற்றுக்குறோம், எது சரி எது தப்புன்னு கற்றுக்குறோம், ரைட்? நம்முடைய அறிவு வளர வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது, ரைட்? எல்லாம் தெரிஞ்சவங்களாக நம்ம பிறக்கிறதில்ல. படிப்படியாக படிப்படியாக கற்றுக்கொண்டு, ரைட், நம்ம வளர்ச்சி அடைகிறோம் இல்லையா? அப்போ மனுஷன் மாற வேண்டிய அவசியம் இருக்குது. சின்ன வயசில் தெரியாத காரியங்கள்லாம் எனக்கு ஒரு ஸ்டேஜுக்கு வந்தோடனே ஒரு 10 வயசு ஆகும்போது எனக்கு தெரியுது. 10 வயசில் தெரியாத காரியங்கள்லாம் 20 வயசில் தெரியுது. 20 வயசில் எனக்கு விளங்காத விஷயம்லாம் 30 வயசில் புரியுது. 30 வயசில் புரியாததெல்லாம் 40ல் விளங்குது. இப்படி பாருங்கள், அனுபவத்தின் மூலமாக, தேவ வார்த்தையின் மூலமாக, ஞானத்தின் மூலமாக, ரைட், படிப்பின் மூலமாக, அறிவின் மூலமாக, இப்படி பல விஷயங்கள் மூலமாக நாம் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் தேவன் இப்படிப்பட்ட ஒரு மனிதன் அல்ல. அவருக்கு வளர்ச்சியெல்லாம் தேவையில்லை. அவர் பூரணர், ரைட்? அவர் ஞானத்தோட பர்ஃபெக்ஷன் கர்த்தர்.
அவர் தான் ஞானத்தின் ஊற்று. ஞானத்தை உருவாக்குனதே அவர் தான். சரியான வழிமுறைகள், ஞானமான வழிமுறைகள் இவைகளை உருவாக்கினவரே அவர் தான். இப்போ அவர் மாறணும், அறிவை வளர்த்துக்கணும், புதுசாக கற்றுக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் அவருக்கு கிடையாது. புரியுதா? ஹalleluya, ஹalleluya to Jesus. அதனால தான் அவர் மாறாதவர். அவர் ஆதியிலே பரிசுத்தராக இருந்தார், இன்றும் பரிசுத்தராக தான் இருக்கிறார். ஆதியிலே அவர் அன்புள்ளவராக இருந்தார், இன்றும் அன்புள்ளவராகத்தான் இருக்கிறார். அவர் ஆதியிலே சர்வ வல்லவராக இருந்தார், இன்றும் சர்வ வல்லவராகத்தான் இருக்கிறார். அவர் மாறாதவர். புரியுதா? ஹalleluya. அப்படி மாறாத தேவனை நாம் சேவிக்கிறோம். ஹalleluya to Jesus. இப்படிப்பட்ட மாறாத தேவனை நாம் நம்பலாம். மனுஷன் நேற்று ஒரு மாதிரி இருப்பான், அப்படியே அன்பை கொட்டி பாசத்தை கொட்டி பேசுவான். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மூஞ்சியை உருன்னு வச்சுருப்பான். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்லுவான், மூஞ்சிலே முழிக்காதுன்னு சொல்லுவான். இல்லை ஒரு காலத்தில் நம்ம கூட அப்படியே அன்பாக ஐக்கியமாக இருந்தவங்களாம் அதுக்கப்புறம் இப்போ வந்து அவங்க மனசு மாதிரி இருக்கும், வேறு ஏதாவது சூழ்நிலைகளுக்குள்ளே கடந்து போயிருப்பாங்க, வெளியூருக்கு போயிருப்பாங்க, வேறு ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருப்பாங்க. இப்போ ரைட் அந்த நெருக்கங்கள்லாம் மறந்துடும். ரைட், பழசெல்லாம் மறந்துருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் வேறு வேறு லைஃபு, வேறு வேறு டைரக்ஷனில் போயிருக்கும். அதனால் அந்த இனிமேல் அதுக்கப்புறம் நம்ம அவங்கள பழைய அந்த நண்பர்கள் அவங்களெல்லாம் பார்த்தாலும் கூட பழங்காலத்தில் இருந்த அந்த ஐக்கியம் இன்றைக்கி இருக்குமா? இருக்காது. அதே அளவு பாசம் இருக்குமா? இருக்காது. ஏன்? மனிதர்கள் சூழ்நிலைகள் மாறிச்சு, நண்பர்கள் மாறிட்டாங்க, மனசு மாறிடுச்சு. அதனால் பாருங்கள், மனுஷனை நம்பி நீங்கள் வாழலாம் முடியாது. இன்னைக்கு கூட இருக்கிறவன் நாளைக்கு கூட இருப்பான் நிச்சயமெல்லாம் சொல்ல முடியாது. ரைட்? ஒரே ஒருத்தர் தான் நிச்சயமாக இருப்பார், அது கர்த்தர். புரியுதா? அப்படிப்பட்ட கர்த்தர் நம் மீது அன்புள்ளவராக இருக்கிறார். அவருக்கு மரணம் கிடையாது. அவர் நான் மறித்து நம்மளை விட்டுட்டு போக மாட்டார். அவருக்கு அழிவு கிடையாது. ரைட்? அவர் ஜீவ ஊற்று. அவர்தான் எல்லாருக்கும் ஜீவனை கொடுக்கிறவர். அதனால் மரணம் அவரை தொடாது, மரணம் அவரை தடுக்க முடியாது. அதனால் நம்ம நம்மளை விட்டுட்டு போயிடுவாரோ அப்படின்னு பயப்படணுன்ற அவசியம்லாம் இல்லை.
இப்போ இருக்கிறாரு, உதவி செய்கிறாரு, நாளைக்கு செத்து போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற அந்த ஒரு யோசனைக்கு இடமே கிடையாது அங்கே. அவர் அன்புள்ளவர், அவர் நித்திய நித்தியத்திற்கும் வாழுகிறவர். ரெண்டாவது, அவர் சர்வ வல்லவர். நீங்கள் என்னைக்கு கூப்பிட்டாலும் எப்போ கூப்பிட்டாலும் உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ரைட்? எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் அவர் வல்லவராக இருக்கிறார். எல்லாரை காட்டிலும் பெரியவராக இருக்கிறார். அப்போ அவ்வளவு வல்லமையுள்ள அவ்வளவு உயர்ந்த கர்த்தரை நாம் நம்பலாம். ஏன்னா அவரை நோக்கி கூப்பிட்டோம்னா அவரால் முடியும், அவரால் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, நம்பிக்கை இருக்குது. ஆக்சுவலாக அவரால் முடியும், செய்வார். ரைட்? இப்போ திடீர்னு ஒரு பூமி, புதுசாக ஒரு பூமியை உருவாக்கணும்னா கூட அவரால் உருவாக்க முடியும். புதுசாக ஒரு யூனிவர்ஸையே உருவாக்கணும்னாலும் அவரால் முடியும். அவர் சர்வ வல்லவர். வேதம் போது இது கர்த்தர் வானங்களை திரையைப் போல விரித்தாராம். ரைட்? நம்ம வீட்டில் கர்டன் வைக்கிறோம்ல, விண்டோஸுக்கு, ரைட், ஜன்னலுக்கு, கதவுக்கு, இது இந்த கேட்டுக்கு, அப்படிலாம் நம்ம முன்னாடி வீட்டில் அந்த டோருக்கு முன்னாடிலாம் கர்டன்ஸ் போடுறோம் இல்லையா? ரைட்? அந்த அந்த கர்டன்லாம் இப்படி இழுக்கிறோம் இல்லையா? அதுக்கு நம்ம ரொம்ப சிரமப்படுறோமா? சிரமப்படுறது கிடையாது. சுலபமாக அதை வந்து தள்ளி விட்றோம். ரைட்? சுலபமாக திறக்கிறோம், சுலபமாக கர்டனை இழுத்து மூடுறோம். ரைட்? வேதம் போது இது கர்த்தருக்கு வந்து இந்த வானங்களை படைச்சது வந்து அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சாம். திரையை விரிப்பது போல் கர்த்தர் வானங்களை விரித்தாராம். புரியுதா? அப்படிப்பட்ட தேவன் நம் மீது அன்புள்ளவராக இருக்கிறார். நம் வாழ்க்கையில் ஈடுபாடு உள்ளவராக, நம்மை குறித்து யோசிக்கிறவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட தேவனை விசுவாசிக்கலாம், நம்பலாம். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் எந்த சூழ்நிலையிலையும் இவரால் நமக்கு உதவி செய்ய முடியும். இப்போ எனக்கு வயசு, இப்போ என் வயசு எனக்கு 45 வயசு ஆகுது. இன்னும் 20 வருஷம் கழிச்சிருந்தாலும் 20 வருஷம் ஆனதுக்கப்புறம் கூட அவர் என் கூட இருப்பார், விட்டுட்டுலாம் போக மாட்டார். ரைட்? அன்னைக்கும் என்னை பாதுகாத்து கொள்வார், அன்னைக்கும் என்னை ஆசீர்வதிப்பார். இன்னும் 40 வருஷம் போனாலும் ஆசீர்வதிப்பார், கூட இருப்பார். இன்றைக்கி எவ்வளோ அன்பு இருக்குதோ அதே அளவு அன்பு அன்னைக்கும் இருக்கும். நம்பலாம், நிச்சயமாக நம்பலாம். ரைட்? அவருக்குள்ள மாற்றம் கிடையாது. ஒரு நிழல் அளவுக்கு கூட அவருக்குள்ள மாற்றங்கள் கிடையாது. மாற்றமே இல்லாதவர்.
இப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருப்பதனால நாம் அவர் மீது வைக்கிற விசுவாசத்தினால் நாம் வாழலாம், வாழ வேண்டும். அது ஒன்று தான் விசுவாச வாழ்க்கையின் வழிமுறை. இப்படிப்பட்ட கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து வாழ வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது, கட்டளையாக இருக்கிறது. வேதம் போதிக்கிறது, நீதிமான் விசுவாசத்தினால் பிழைப்பான். நீதிமான் எப்படி பிழைப்பான், எப்படி வாழ்வான்? விசுவாசத்தினால். ரைட்? அதுதான் இங்கே பவுல் அப்போஸ்தலன் வேறு மாதிரி சொல்கிறாரு, ஆனால் அர்த்தம் அதுதான். ரைட்? என் மேல் அன்பு வைத்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரன் மேல் உள்ள விசுவாசத்தினால் பிழைத்திருக்கிறேன், இல்லைன்னா வாழ்கிறேன். ரைட்? I live. பிழைத்திருக்கிறேன்னா ஏதோ பொழைச்சிருக்கிறேங்க, சர்வைவ் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தத்தில் நம்மளுக்கு தோணுது இல்லையா? ஆனால் ஆக்சுவலாக மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழ்கிறேன், உள்ள விசுவாசத்தினாலே வாழ்கிறேன். என் மேலே அன்பு வைத்திருக்கிற கர்த்தர் மேலே நான் விசுவாசம் வைத்து வாழுகிறேன். ஹல்லேலூயா. அவர் அதை குவாலிஃபை பண்ணுறாரு பாருங்க. யார் மேலே அன்பு வச்சிருக்கிறேன், ஐ மீன் யார் மேலே விசுவாசம் வச்சிருக்கிறேன், எப்படிப்பட்டவர் மேலே விசுவாசம் வைத்திருக்கிறேன் அப்படின்றத அவரே சொல்கிறார். ரைட்? என் மேல் அன்பு வைத்து, எல்லா கிறிஸ்தவர்கள் மீதும் அன்பு வைத்து அப்படின்னு சொல்லலை. ரைட்? இல்லை மனுக்குலம் முழுவதன் மீதும் அன்பு வைத்து அப்படின்னு சொல்லலை. ரைட்? என் மேல் தனிப்பட்ட விதத்தில் என் மேலே அன்பு வைத்து எனக்காக, சொல்லுங்க, எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரன் மேல். நம்ம பைபிள் வாசிக்கிறோம் இல்லையா, அதில் போட்டிருக்குது யோவான் 3:16 எல்லாருக்குமே தெரியும். இந்த உலகத்தின் மீது இவ்வளவாய் அன்பு கூர்ந்து, அதாவது மொத்த மனுக்குலத்தின் மீதும் இவ்வளவாய் அன்பு கூர்ந்து கர்த்தர் தன்னுடைய குமாரனை அனுப்பினார் என்று வேதம் போதிக்குது. அது கரெக்ட் தான், அது உண்மை. சில சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மனுக்குலம் கர்த்தருக்கு முக்கியமாக இருக்கலாம், ஆனால் இண்டிவிஜுவலாக ஒரு தனிப்பட்ட நபராகிய என் மேலே கர்த்தருக்கு அக்கறை இருக்குதா? தனிப்பட்ட விதத்தில் கர்த்தர் எனக்குன்னு ஏதாவது செய்வாரா? பாருங்க, பூமியில் ஒரே ஒரு மனுஷன் இருந்திருந்தாலும் அந்த ஒரு மனுஷன் அழிந்து போகிற அந்த நிலைமையில இருந்திருந்தான்னா கர்த்தர் தன்னுடைய குமாரனை அந்த ஒரு மனுஷனுக்காக அனுப்புவார். மனிதன் கர்த்தருடைய பார்வையில் விலையேறப்பட்டவனாக இருக்கிறான். ஒவ்வொரு தனி நபருக்காகவும் அந்த இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டது. சில சமயம் ஊருக்கு நல்லது செய்வாங்க, ஆனால் எனக்கு தனிப்பட்ட விதத்தில் நல்லது செய்வாரா?
சில சமயம் சமுதாயம், தேசம், பட்டணம், கிராமம் அப்படியெல்லாம் பொது நலம் அப்படின்வாங்க. The greater good அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ரைட்? ஒரு தனி நபருக்கு நன்மை உண்டாகிறத காட்டிலும் அவனுக்கு நீதி உண்டாகிறத காட்டிலும், ரைட், இந்த கிரேட்டர் குட், எல்லாருக்கும் எது நல்லதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்? அந்த தனி நபருடைய அந்த நன்மை, தனி நபருக்கு உண்டாகக்கூடிய அந்த நன்மை, பாதுகாப்பு, நீதி, இது எல்லாத்தை காட்டிலும் சமுதாயத்துக்கு எது நல்லது, இந்த தேசத்துக்கு எது நல்லது, இந்த தேசத்தின் பாதுகாப்புக்கு எது முக்கியம் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தர் பாருங்க, உலகத்தை பற்றி மட்டும் யோசிக்கிறதில்ல, தேசத்தை பற்றி மட்டும் யோசிக்கிறதில்ல, ஒரு தனி நபரை குறித்தும் யோசிக்கிறார். வேதத்தில் ஆகாபுன்னு ஒரு ராஜா இருக்கிறான். அவனுக்கு வந்து அவன் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு திராட்சை தோட்டம் ரொம்ப இஷ்டமாயிருச்சு. நைட் பக்கத்துலேயே இருக்குது, நைட் வசதியாக இருக்கும் பார்த்துக்கிறதுக்கு, மெயின்டைன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோட்டம் எனக்கு வேணும், அதை வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஆளை தேடி போகிறான். அந்த ஆள் வந்து பார்த்துட்டு சொல்கிறாரு, எனக்கு இது இல்லைங்க, எனக்கு வந்து இது எங்கள் பரம்பரை சொத்து, இதை வந்து நான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், இந்த பரம்பரை சொத்தை வந்து நான் விற்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. நியாயம் தானே? அவர் சொத்து அவருக்கு வேண்டாம்னா அவர் விற்க மாட்டார். ஆனால் ஆகாபுக்கு பாருங்க, இந்த சொத்து மேலே ஆசை, இது எனக்கு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ அந்த நாபோத்துன்ற அந்த மனுஷன் பாருங்க, இல்லை முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை வீட்டில் போய் அந்த ஆள் சோகமாக இருக்கோன்னு அவருடைய மனைவி பொல்லாத மனுஷி பாருங்க, யேசபேல் இல்லையா, அவன் வந்து சொல்கிறா, ஏன் நீலா ராஜாவா, எவனோ ஒருத்தன் முடியாதுன்றான், நீனும் சும்மா அதை கேட்டு வந்து நீங்கள் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற, நீ என்கிட்ட விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சதியெல்லாம் பண்ணி நாபோத்தையும் ரொம்ப கொலை பண்ணி அவன் பிள்ளைகளெல்லாம் கொன்னுட்டு அந்த சொத்தை எடுத்துக்கிறாங்க பாருங்க. சொத்தை இவன் எடுத்துக்கிறான். எடுத்துட்டு வந்து அதை சுதந்திரிக்கணும் அப்படின்னு ஜோராக வர்றாப்புல. வரும்போது கர்த்தர் எலியாவை அனுப்பிச்சு அவனை தனிப்பட்ட ஒரு மனுஷனுக்காக, அந்த ஒரு நாபோத்துக்காக ஒரு பெரிய ராஜாவை கர்த்தர் கடிந்து கொள்கிறார். நீ கொன்னுட்டியா, நீ சுதந்திரிச்சிருவியா, நீ பண்ண காரியத்துக்கு உன் மேலே இப்படிப்பட்ட நியாய தீர்ப்புலாம் வரும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அந்த மனுஷனுக்காக, அந்த தனி ஒரு மனுஷனுக்காக ஒரு ராஜா மீது நியாயம் தீர்க்கிறார்.
புரியுதா? இதுதான் கர்த்தர். பாருங்க, நீங்கள் ஆகாரை குறித்து வாசிச்சிருப்பீங்க இல்லையா? ஆகார் வந்து பாருங்க, ஒரு அடிமை பெண், எகிப்திய அடிமை பெண், சாராளுக்கு அடிமை பெண்ணாக இருக்கிறாள். பிள்ளை இல்லைன்னொடனே சாராள் அவ்வளோ தூக்கி தன்னுடைய புருஷனாகிய ஆபிரகாமுக்கு மனைவியாக கொடுக்குறா. இவளும் கர்ப்பம் தரித்து கொள்கிறா. ஆனால் இவளுக்கு கொஞ்சம் மேட்டிமை வந்துருச்சு. மேட்டிமை வந்தோடனே சாராளை இலக்காரமாக பார்க்க ஆரம்பிக்கிறா. சாராளை என்னையா நீ இலக்காரமாக பார்க்குறேன்னு கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிடுறா. கொடுமைப்படுத்தினோடனே இந்த பிள்ளை ஓடுது பாருங்க, வனாந்திரத்துக்குள்ளே ஓடுறா. சரி, ஓடுனா இவ சாதாரண அடிமை பெண்ணு, இவளெல்லாம் கண்டுக்கணும்னு கர்த்தருக்கு என்ன அவசியம்? இவளை வச்சு நான் தேவராஜ்யத்தில் அப்படி என்ன பெருசாக சாதிக்க போகிறாரு? இன்ஃபேக்ட் இவ மூலமாக பிள்ளை பிறக்கணும்னு கர்த்தர் திட்டமே கிடையாது. சாராளுக்கு பிள்ளை பிறக்கணும், சாராள் மூலமாக பிறக்க போகிற அந்த பிள்ளை கூட தான் கர்த்தர் உடன்படிக்க போகிறார், தேவ ராஜ்யத்தின் காரியங்களை செய்ய போகிறார். ரைட்? இந்த ஆபிரகாமும் சாராளும் அவசரப்பட்டு இந்த பிள்ளைய ஆபிரகாமுக்கு மனைவியாக கொடுத்து இவ்வளோ பிரச்சனையை உண்டாக்கி வச்சுருக்கிறாங்க. இப்போ கர்த்தர் வந்து சும்மா விட்டுருக்கலாம், கிடக்கிற அவளை வச்சு நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லி விட்டுருந்துருக்கலாம் இல்லையா? எல்லாரும் சொல்கிற மாதிரி கர்த்தர் வந்து இந்த மாதிரி இண்டிவிஜுவல் லைஃப்லலாம் இன்வால்வ் ஆகிறது கிடையாது. ஆனால் ஒரு அடிமை பெண்ணை கர்த்தர் காண்கிறார், பார்க்குறாரு பாருங்க. இந்த அம்மாவுக்கு கஷ்டம், தூதனை அனுப்பி அந்த மகளுக்கு பெரிய வாக்கு தத்தங்கள்லாம் கொடுக்குறாரு. பெரிய பெரிய வாக்கு தத்தங்கள்லாம் கொடுத்து, நீ திரும்ப போய் சாராளுக்கு அடியில் உன்னை கீழ்ப்படுத்தி நீ இரு, நான் உன்னை பெரிய ஜாதியாகிறேன், உன் பிள்ளையை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் வந்து ஆசீர்வாதங்களை கொடுக்குறார். அதெல்லாம் இந்த அம்மா பெற்றுக்கொண்டு கர்த்தரை குறித்து ஒரு காரியம் சொல்கிறாங்க. என்னை காண்கிற கர்த்தர் எல் ரோயி அப்படின்னு அந்த அம்மா தான் கர்த்தருக்கு பேர் வச்சாங்க. யோசித்து பாருங்களேன், சாதாரண அடிமை பெண், ஆனால் அந்த அடிமை பெண்ணுக்கு கர்த்தர் தன்னை வெளிப்படுத்தி காண்பித்தார். அவளை காண்கிற தேவனாக கர்த்தர் தன்னை வெளிப்படுத்தி காண்பித்தார். எத்தனையோ அடிமை பெண்கள் இருக்கிறாங்க. ஆபிரகாம் வீட்லேயே அவ்வளோ அடிமைகள் இருந்தாங்க. சரி, இது ஒருத்தி தானே போனா போகிறா அப்படின்ட்டு விட்டுருக்க வேண்டியது தானே. ஆனால் கர்த்தர் அப்படி செய்யலை பாரு, கண்ணோக்கி பார்க்கிறார். யாருமே கண்டுக்கல. ஆபிரகாம் சொல்லிட்டான், உன் அடிமை பெண் உன் கையில் இருக்கிற, நீ என்ன வேணும்னாலும் பண்ணிக்க அப்படின்னு. இப்போ இவ ஓடி போயிட்டதுனால சாராளுக்கு ஒன்றும் பெரிய வருத்தம்லாம் வரப்போகிறதில்ல.
இவ திரும்பி எகிப்துக்கெலாம் போக முடியாது. இந்த ஓடிப்போன அடிமைகளுக்கு வந்து பெரிய பிரச்சனை. அடிமை பெண்ணாலே சமுதாயத்தில் கீழே தான் இருப்பாங்க. அது எஜமான்டேருந்து ஓடிப்போன அடிமைனா இன்னும் மட்டம். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை கர்த்தர் கண்களை ஏறெடுத்து பார்த்து அவளுக்கு நன்மை செய்து அவளை ஆசீர்வதித்து அவளுக்கு ஒரு பெரிய வாழ்க்கையை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. பிற்காலத்தில் அவள் பிள்ளை சாக கிடக்கும்போது கர்த்தர் வந்து தண்ணி கொடுத்து பாதுகாத்து அந்த பிள்ளை கூட இருந்து அவனுக்கு ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்து அவனை ஒரு பெரிய தேசமாக மாற்றி கர்த்தர் இவ்வளவு செய்கிறாரு. இஸ்மாயிலை வச்சு கர்த்தர் பூமியில் பெருசாக திட்டமே போடலை. அவருடைய உடன்படிக்கையின் திட்டங்கள்லாம் இஸ்மாயிலை வச்சே கிடையாது. தேவ ராஜ்யத்தை திட்டங்கள் இஸ்மாயில் மூலமாக கிடையாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கூட கர்த்தர் அவன் கூட இருந்து அவனுக்கு ஒரு வாழ்க்கையை உருவாக்கி அவனுக்கு ஒரு நல்ல தொழிலை கொடுத்து நல்ல மனைவியை கொடுத்து 12 பிள்ளைகளை கொடுத்து, பசங்க மட்டும் 12 பேர், அவங்களெல்லாம் பிரபுக்களாக்கி ஒரு பெரிய தேசமாக அவனை மாத்துறாரு. ஏன் செய்யணும் இதெல்லாம்? அடிமை பெண், அடிமை பெண்ணோட பிள்ளை, அவ்வளோதானே, விட்டுருக்க வேண்டியதானே. ஆனால் கர்த்தர் அப்படி செய்யலை பாருங்களேன். இப்படி ஒவ்வொரு தனி நபர் மீதும் அன்புள்ள அந்த இயேசுவை நான் விசுவாசிக்கலாம், அவரை நம்பலாம், நம்பிக்கைக்கு பாத்திரர். அவரை நம்பி நம்ம நிச்சயமாகவே ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம். ஹalleluya, ஹalleluya to Jesus. இப்படிப்பட்ட இயேசுவை நம்பி தான் பவுல் சொல்கிறாரு, நான் என்மேல் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மையே ஒப்பு கொடுத்த இயேசுவை நம்பி வாழ்கிறேன். ஹalleluya, ஹalleluya to Jesus. நாம் ஒவ்வொருவரும் இப்படி தேவனுடைய அன்பை புரிந்து கொண்டு நம்மேல் அவர் தனிப்பட்ட விதத்தில் வைத்திருக்கிற அந்த அன்பை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு அவர் மேலே விசுவாசம் வைத்து இந்த வாழ்க்கையை வாழணும். அதுவும் குறிப்பாக இந்த கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கை, தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற வாழ்க்கை, தேவ சித்தத்திற்கு கீழ்ப்படுகிற வாழ்க்கை, இப்படிப்பட்ட வாழ்க்கையை உங்கள் சொந்த பலத்தில் வாழ முடியாது. நீங்கள் விசுவாசத்தினால தான் வாழ முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவ பலன் அவசியமாக இருக்கிறது, தேவ கிருபை அவசியமாக இருக்கிறது. ரைட்? அதை குறித்து தான் அடுத்த மெசேஜில் பார்க்க போகிறோம். ரைட்? தொடர்ந்து தியானிக்கலாம். இந்த போதனையை கேட்டபடியால் நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய இயேசு ராஜா சீக்கிரம் வருகிறார்.